இன்றைக்கி paruppu podi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுப்பில் கடாய் வச்சுட்டு அரை கப் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணணும். இதுக்கு எண்ணெய் ஊற்றக்கூடாது, ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். அப்பப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறி விடணும். பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி எல்லாமே ஒரே கலராக மாறின உடனே இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அரை கப் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே தான் ஃப்ரை பண்ணணும். இதுக்கும் எண்ணெய் ஊற்றக்கூடாது. அப்பப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டே கிளறி விடணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு போட்ட உடனே செவந்துடும், அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டே தான் கிளறி விடணும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு கால் கப் பொட்டுக்கடலையை அதோடு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து கிறிஸ்பியாக தான் இருக்கும், அதனால் ஆனில் இருக்கும்போதே ஃப்ரை பண்ண வேணாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இதை வந்து கொஞ்ச நேரம் இந்த மாதிரி கிளறி விடலாம். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன், மூணு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன் கலருக்காக. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஊற்றக்கூடாது, ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கிளறி விடணும். மிளகாய் கருகிராமல் பார்த்துக்கணும்.
இந்த மாதிரி கலர் மாறினோன்னே எடுத்துடலாம். அடுத்து பதினாறு பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். எவ்வளோ பூண்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அந்த சூட்லேயே அந்த பூண்டுக்குள்ளே இருக்க ஈரம்லாம் காஞ்சி போயிடும். அது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணதெல்லாம் இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு சூடு ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நான் அரை டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் எண்ணெயில் கொஞ்சமாக பொரிச்சிட்டு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். சூடான சாதத்தில் இந்த paruppu podi போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.